அப்படி இருந்தாலும் இந்த ஐவராஜாக்களை படித்த காரணத்தினால் சுகமாக வாழ்ந்திருக்க வேண்டும் என்று உனக்கு ஆசீர்வாதம்.
பணிந்ததால் பெண்ணே பாஞ்சாலி, ஐவருடைய பாதத்தை பணிந்தபடியால் நீ சுகமாக வாழ வேண்டும் என்று சொல்லிக்கூடிய தருணம் சாமி.
ஆமா.
உங்கள் ஐவர் ராஜாக்களை மணந்து இந்த பாஞ்சாலி நான் சுகமாக நான் வாழ்கிறேனா? மன்னனானாலும் துரியனுக்கே தமது ஐவர் பாகம் தந்த காடாலே காமலர்
மன்னா, என்ன செய்வேன் எனது நாதா ஐவரே.
ஐயா 12 ஒரு வருடம் பாரில் வானம் சஞ்சாரித்தோம். அன்று நான் விரித்த கூந்தல் என்று நான் முடித்தேன் மன்னா. உங்களுக்கு எத்தனை நாளைக்கு நான் இந்த துன்பப்படுவேன்? ஐயோ என் மன்னர்களா, என் சுவாமி, என் மன்னர்களா, என் சுவாமி, நான் என்ன சுவாமி நான் பாவத்தை செய்தேன்? நான் பாஞ்சால மன்னனுக்கு நான் மகளாக பிறந்தது குற்றமா? பாஞ்சால மன்னனுக்கு நான் மகளாக பிறந்து இந்த பஞ்சவரை நான் மணந்தது குற்றமா? ஒருவனுக்கு ஒருத்தி என்று சொல்லுவார்கள். எனக்கு 5 ஆண் புருஷர்கள் இருந்தா எனக்கு பலன் இல்லாமல் போனதே தெய்வமே. எனக்கு பிறந்த இடத்தில் இன்பம், எனக்கு புகுந்த இடத்தில் துன்பம். என் மன்னர்களா, என் சுவாமி, பிறந்த இடத்திலே நான் இன்பமாக நான் வாழ்ந்தவள் இந்த பாஞ்சாலி. யாருமே வளர்க்க முடியாத வில்லை வளைத்து அந்த வேந்தர்கள் முன்னிலை என்னை திருக்கல்யாணம் செய்து என்னுடைய அத்தையாகி விளங்கக்கூடிய குந்தமா தேவி இடத்திலே வரக்கூடிய வேலை, அம்மா நான் கனியை கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய தருவாயினே, கனியாக இருந்தாலும் கன்னியாக இருந்தாலும் அதை ஐவரே புசிக்க வேண்டும். அர்ஜுனன் திருக்கல்யாணம் செய்து வந்த இந்த பாஞ்சாலி ஐவருக்கும் உரியவள் என்றார். உங்க ஐவர் ராஜாக்களை நான் மணந்து என் நிலைமையை பாருங்க, நான் படக்கூடிய வேதனையை பாருங்க, நான் வடிக்கக்கூடிய கண்ணீரை பாருங்கள் சுவாமி. பாவியாகி விளங்கி வரக்கூடிய துரியோதனன் செய்த வஞ்சனை, ஒரு அண்ணன் மனைவி என்றால் தாய் என்று கருதாமல் சூதினால் சொக்கட்ட நாடி நாடி நகர பண்டு பண்டரமான சேனை அறுவதையும் படித்து ஒரு அண்ணன் மனைவி என்றால் அண்ணி என்று பாராமல் இந்த சிகை என்று சொல்லக்கூடிய இந்த 60 கூந்தலை பற்றி அந்த அஸ்தினாபுரத்து தெருவீதிகளிலே சுவாமி ஒரு செத்த பாம்பை அடித்து இழுத்து வருவது போல என்னை தர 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 என்று என்னை இழுத்து வந்தானே என் மன்னா.
அப்படி என்னை இழுத்து வந்து 60 படி எட்டின அவமானம் செய்தான். கோவிந்தா கோவிந்தா என்று நான் கூவி அழைக்க என் அன்னார் எனக்கு மாலாதத்தில் கொடுத்து என் மானத்தை காத்தார். அன்னைக்கு கை கட்டி நின்றீங்க அந்த வேந்தர் சபைதனிலே. ஒருவரா இது பேசுங்க சாமி நான் கேட்ட யாரும் பேசல. எனக்கு நீதி யாரும் சொல்லல, எனக்கு நியாயம் யாரும் சொல்லல. என்னுடைய அவல நிலையை பார்த்து யாருமே எனக்கு பரிதாபப்பட்டு எனக்கு இறக்கப்படலீங்க. அதையும் மறந்தேன், அந்த பாவிகள் செய்ததையும் மன்னித்தேன். எனக்கு ஐவரே தெய்வம் என்று உங்களுக்கு தாலி கட்டிய பாவத்திற்காக நான் உங்களோடு சேர்ந்து நான் என்னங்க நான் வேதனை அனுபவிச்சேன். அந்த துரியோதனன் சொல்றான், இனி பாண்டவர்களுக்கு நாடு கிடையாது, 12 ஆண்டு வனவாசம், ஓராண்டு அஞ்ஞானவாசம், 13 கழிக்க வேண்டும் என்று காடியே வனவாசம் ஓட்டினானே. தப்பு செஞ்சது நீங்க, சூதாடியது நீங்க, நாடை தோற்றது நீங்க, நகரத்தை தோற்றது நீங்க, என்னை சூதாட்டத்தில் வழிய வைத்தது நீங்க. நான் ஏன் நான் வேதனை அனுபவிக்கணும்? நான் ஏன் துன்பத்தை அனுபவிக்கணும்? உங்களோடு சேர்ந்து நான் என்னென்ன துன்பத்தை நான் அனுபவிக்கிறேன் சாமி. இந்த காட்டிலும் மேட்டிலும் இந்த கல்லிலும் முள்ளிலும் நான் கஷ்டப்படலானே என் கண்ணாளனே சாமி. இந்த காட்டிலும் மேட்டிலும் இந்த கல்லிலும் முள்ளிலும் சாமி பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும் என்று சொல்லுவார்கள். உங்களோடு இந்த பாவை பாஞ்சாலி நான் கஷ்டப்பட்டேன். இளநீர் உண்ணுமாயல் ஜுலநீர் உண்ணலானேன். இந்த வரப்பே தலகாணி, இந்த வாய்க்காலே பஞ்சு மெத்தை, நான் குடிப்பதே ஜுலநீரே, நான் உடுத்துவதோ மூங்கில் ஆடை. எனக்கு ஏங்க இந்த கஷ்டம், எனக்கு ஏன் இந்த வேதனை? இதை பார்த்துமா உங்களுக்கு கோபம் வரல? இதை பார்த்துமா உங்களுக்கு வீரம் வரல? உனக்கு திண்டு முறிந்ததோ தீரம் குலைந்ததோ? என் மன்னவா,
தம்பிமார்களே, பார்த்தீர்களா?
பாஞ்சாலி கூந்தரை அரல்ல அரல்ல புரள புரள இழுத்து வருகிறார் இழுத்து வருகிறார்.
உரத்துல பேசு. ஆஹா
ஒப்பாரி வைப்பது நாங்கள் பார்த்து கொண்டு இருப்பதா?
ஆ ஆ போதும்.
இதுவெல்லாம் போதும், காவல் கிடைக்கிறது போதும்.
ஆ ஆஹா ஆ பீமா, ஆஹா பீமசேனா, அர்ஜுனா என்ன சொல்ற?
ஒரு வார்த்தை சொல்லுங்கள், இந்த கதைக்கு வேற இருக்கிறது. இதோ போய் அந்த துரியோதன சேனையை முடித்து உங்கள் கூதலை முடித்து விடுகிறேன். சொல்லுவா
அண்ணா, உங்கள் தலை அசைந்தால் போதும், அந்த அஸ்னாபுரத்தை மண்மேடு ஆக்கிவிட்டு வருகின்றோம்.
ஆ அசைந்தா. ஆ
என் கையில் அண்ணன் கையில் கதை இருக்கின்றது, தம்பிமார்கள் கையில் வேல் வாள் இருக்கின்றது. சொல்லுங்கள் அண்ணா, சொல்லுங்கள்.
தம்பிமார்களே, அப்பனே பொறுமை பீமாக அப்பனே பொறுமை கொள்ளடா. பொறுத்தவர் பூமி ஆழ்வார், பொங்கினவர் நாடே ஆழ்வார். பொறுத்தவர் பூமி ஆழ்வார், பொங்கினவர் நாடாழ்வார். அப்பனே சிவதிகாலா பொறுப்பப்பா. தம்பிமார்களே, பொறுமை என்பது கடலிலும் பெரியது.
அண்ணா, ஆமாம்,
ஆனால் பொறுத்தவன் இந்த பூமியை ஆழ்வான்.
பூமியை ஆழ்வான்,
பொங்கினவன் காடாழ்வான்.
ஆமாம்.
காடு என்றால் என்ன?
ஆ,
அதுக்கு ஒரு பெயர் சுடுகாடு.
சுடுகாடு.
காடுனா சுடுகாடு, வனம் என்றால் கானகம்.
ஆமாம் ஆமாம்.
கானகம்
அதனால பொறுத்தவன் இந்த பூமியை ஆழ்வான், பொங்கினவன் காட்டை ஆழ்வான்.
ஆ, ஆழ்வான். ஆ ஆ,
அதனால பொறுப்பது நமக்கு நல்லது.
அப்படியா?
பெரியோர்களுடைய கட்டளை பிரகாரம் 9 வருடங்கள் ஆகிவிட்டது.
ஆ, ஆமாம்.
இன்னும் 4 வருடங்கள் சென்றால் நமக்கு சேர வேண்டிய நாட்டை நாம தைரியமாக கேட்டு நம்ம நாட்டை நாம் ஆளலாம்.
ஆ, ஆம் ஆம்.
சிலது காலம் பொறுமையா இருங்க.
ஏதோ உங்கள்
பொறுமை நல்லது.
அதனாலன்னா
அதனால பொறுமையா இருங்கப்பா.
வார்த்தைக்காக கட்டுப்பட்டு இருக்கின்றோம்.
ஆமா பாஞ்சாலி,
ஆம்.
என்னங்க?
தினந்தோறும் எழுவது, குளிப்பது, சந்தியாவந்தனை பூஜைகளை முடித்து எங்கள் முன்பதாக இந்த கூந்தலை காட்டி தம்பிமார்கள் முன்பு நீ அழுகிற போது அவர்களுக்கு கோபம் வருகிறது.
ஆமா, முடிப்பது.
கர்ஜித்து அழுகிறார்கள் துரியோதனன் மீது அஸ்தினாபுரத்தின் மீது படையெடுக்க. அதனால ஆனது ஆகிவிட்டது.
அதனாலே சரிங்க,
எப்படி மனிதனுடைய விதியை வெல்ல யாரால முடியாது.
முடியாது.
ஆனால் 9 வருடம் ஆகிவிட்டது.
சரிங்க, ஆகட்டுங்க.
இன்னும் 4 வருஷம் பொறுமையா இருமா எனக்காக.
சரி, ஆகட்டும்.